ஆனால் இன்று நடக்க இருக்கக்கூடிய இந்த விழாவில் சார்க் நாடுகளைச் சேர்ந்த தலைவர்களை அழைத்திருக்கிறார்கள். அதில் இலங்கையும் ஒன்று, Rajapaksa அவர்களும் ஒன்று. ராஜபக்சேயை Congress அழைத்ததுக்கும் BJP இந்த நிகழ்ச்சியில் அழைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. Congress அரசாங்கம் இலங்கையில் நடந்த இனப்படுகொலைகளுக்கு ராஜபக்சேக்கு முழு துணையாக நின்றவர்கள். இலங்கை அரசை சேர்ந்தவர்களே இந்தியாவுக்காக இந்த போராட்டத்தை போரினை நாங்கள் நடத்தினோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்தார்கள். அவ்வளவு பெரிய அழிவை ஏற்படுத்திய ராஜபக்சேக்கு துணையாக நின்ற அரசாங்கம் ராஜபக்சேவை கூப்பிட்டு வச்சு விருந்து கொடுக்கிறத ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் இன்றைக்கி Modi அவருடைய அரசாங்கம் இலங்கை தமிழர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய வகையில், முழு உரிமைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில் திட்டமிடுது. நடந்து முடிந்தவைகளை ஒரு புறத்தில் வைத்துவிட்டு நடக்க இருப்பவைகளை திட்டமிட வேண்டிய கட்டாய பொறுப்பு இருக்கக்கூடிய காரணத்தால் இன்னைக்கு Rajapaksa வருகிறார் என்று சொன்னால் வருங்காலத்தில் என்ன நலங்கள், எந்த மாதிரியான நலங்கள் இலங்கைக்கு கிடைக்கணும் அப்படின்னு திட்டமிடுவதற்காக ஒரு முதல் துவக்கமாக கூட நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் ரெண்டையும் ஒப்பிட்டு பேசக்கூடாது. ஒரு கொலைகாரன் கையில் இருக்கக்கூடிய கத்தியும் டாக்டருக்கு இருக்கக்கூடிய கையில் இருக்கக்கூடிய கத்தியும் கத்தி ஒன்றாக இருக்கலாம், ஆனால் செயல்பாடுகள் சிந்தனைகள் வேறு. Congress ராஜபக்சேவை அழைத்தது, மன்மோகன் சிங் Rajapaksa அழைத்தது ஒரு கொலைகாரன் கையில் இருந்த கத்திக்கு சமம். மாறாக நரேந்திர Modi அவர்கள் இன்று அவரை அழைத்திருப்பது ஒரு டாக்டருக்கு கையில் இருக்கக்கூடிய கத்திக்கு சமம். நல்லவை நடப்பதற்காக இந்த அழைப்புகள் இருக்க முடியும்.